சொல்லணும் உங்களுக்கு வர பிடிக்கலனா ஏன் வரிங்க நீங்க தான் கேட்கணும் ஆமா அப்பதான் நான் கேட்கறேன் அதுக்காக உங்க இஷ்டத்துக்கு எல்லாம் நீங்க எல்லாருக்கும் எல்லா கமெண்ட் போட முடியா சலுதி நீங்க சொல்லுங்க பிரதா நியாயமானது இது இப்போ நான் லைவ் போடுறேன் நான் இல்லைன்னு சொல்ல உட்காந்து பேசுகிறேந்தான் நான் தவறான பதிவு நான் போடுறேன் நான் என்னோட வீடியோவில் போய் பாருங்கள் என் ஐடியில் போய் பாருங்கள் இல்லை இந்த லைவ்ல கூட நான் தவறானதான் நான் எதை நான் பண்ணி நான் போடுறேன்னா இல்லை என்ன மாதிரி பேசுகிறேன் நான் எதுக்காக நீங்கள் போடுற கமெண்ட்டுக்கெல்லாம் அமைதியாக போனேன் எனக்கு அவசியம் கிடையாது அந்த மாதிரி நான் அமைதியாக போனேன் எனக்கு அவசியம் கிடையாது நான் திருப்பியாக சொல்கிறேன் உங்களுக்கு பிடிக்கலன்னா வெளியில் போங்க உங்களை யாரையும் இங்கே கூப்பிடவே இல்லை ஜென்ரலி நான் என்ன கேட்குறேன்னா நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எடுக்க பேசுகிறீங்கன்னு கேட்குறேன் யா விருப்பம் நான் வருவேன் வராம இருப்பேன் அதை நீங்க கேட்க முடியாது அதே மாதிரிதான் என்னோட லைவுக்கு யார் வரணும் வரக்கூடாது நான் தான் சொல்ல முடியும் நீங்க எப்படி சொல்றீங்க போறானுங்க அடுத்த கமெண்ட் இந்த லட்சணமா வருது ஆமா ஜனனி உனக்கு நல்லா தெரியுதுரா உனக்கு நல்லா தெரியுது எப்படி பேசணும்னு எனக்கு சொல்லிக் கொடுக்க தேவை உங்க வேலையை நீ போய்பாரு அவசியமே இல்லை பொறுத்து போகணும்னு எனக்கு அவசியமே இல்லை நான் தப்பான பதிவு எதுலேயுமே நான் போடலை அதே மாதிரி நான் போடுற பதிவாலும் எந்த குழந்தைக்கும் சரி யாருக்கும் தவ தவறான எண்ணம் வர மாதிரியான எண்ணத்தை நாங்கள் எங்கள் எங்களோட சைட்லேருந்து நான் பண்ணவே கிடையாது நான் பொறுத்து போகணும்னு எனக்கு எந்த அவசியமும் கிடையாது அதை நீங்கள் சொன்னால் நான் ஏற்றுக்கணுட்டு போகவும் முடியாது நான் ஏன் போனேன் நான் ஏன் பொறுத்துக்கணும் எனக்கு என்ன அவசியம் வந்துச்சு நான் என்ன பதிவு பண்ண தப்பா பண்றவங்களே தைரியமா போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க தைரியமா பேசிட்டு இருக்காங்க அவங்களுக்கு போய் பாத்தீங்கன்னா அவ்வளோ கமெண்ட்ஸ் அவ்வளோ போயிட்டு இருக்கு வியூஸ் போயிட்டு இருக்கு நான் ஒன்றும் அந்த மாதிரிலாம் போட்டுட்டு இருக்க இதுல வேற நான் தெரியாம கேட்குறேன் உங்கள் அக்கா கிட்ட யாரும் முகம் தெரியாதவங்க வந்து எடுத்த வாய்க்கில் இந்த மாதிரியான தவறான வார்த்தைகளை பேசினா நீங்கள் ஒரு அண்ணனா இருந்து ஒரு அப்பாவா இருந்து ஒரு தம்பியாக தான் இப்படி தான் கேட்பீ இப்படிதான் சொல்லுவீங்களா ஏன் ரோட்டில் போனோமா நீ ரோ வெளியே வீட்டை விட்டு வெளியில் வந்தாந்தமா அவன் கேட்டான் அப்போ ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டிங்களா காலேஜுக்கு அனுப்ப மாட்டிங்களா வேலைக்கு அனுப்ப மாட்டிங்களா அப்போ வேலை பார்க்குற இடத்துல காலேஜ் இடத்துல வெளியில பஸ்ல எல்லா இடத்துல இந்த மாதிரியான ஒரு நாதர் இங்கே இருப்பானுங்க அவனுக்கு அந்த மாதிரி கேட்பானுங்கன்ட்டு உங்க தங்கச்சி உங்க அக்காவை உங்க அம்மாவை வீட்டில் வச்சு பூட்டிடுவீங்களா ஆச்சு ஒன்னா கேட்குறீங்க எங்கள் அம்மா வரமாட்டாங்க இந்த லைவ்ல எங்கள் அக்கா வரமாட்டாங்க இந்த லைவ்ல என் பொண்டாட்டி வரமாட்டாங்க லைவ்ல அப்புறம் எதுக்குடா மயிரு நீங்கள் வரீங்க லைவ்ல எதுக்கு வரீங்க ஃபோன் எடுத்துக்கிட்டு அவங்களாம் வரமாட்டாங்கல்ல அப்போ நீங்கள் மூடிக்கிட்டு வீட்டில் உட்காருங்க நீங்கள் எதுக்கு ஊர் பொம்பளை பார்க்குறீங்க வர்றவங்களா இருந்தால் பார்க்கணும் நீங்கள் தான் வரல நீங்க நீங்கள் ஏன் பார்க்குறீங்க இல்லாத வார்த்தைக்கு விடுறீங்க இதுல வேற நீங்க பேச தெரியல உங்களுக்கு நீங்க லைவ் வந்தா அப்படித்தான் போடுவாங்க இதெல்லாம் நியாயமா நான் கேக்குறேன் எங்க போய் நீங்க அந்த கமாண்ட போடணுமோ அங்க போய் போடணும் யாரெல்லாம் தவறான பதிவு போடுறாங்களோ அவங்க கிட்ட போய் போடுங்க யாரெல்லாம் வந்து தவறா நடந்துக்கிறாங்களோ எவ்வளவு லைவ் இதுல நானும் தான் இருக்கேன் யூடியூப் லைவ்ல எல்லாம் நடந்துட்டு இருக்குன்ட்டு அதை போய் நீங்கள் பார்த்துட்டு அவங்களுக்கு போய் சொல்லுங்கள் இல்லையா உங்கள் வீட்டில் அந்த மாதிரி தான் தடுதலையாக உங்கள் கொண்டாட்டி உங்கள் அம்மா உங்கள் அக்கா தங்கச்சிக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்கு போய் சொல்லுங்கள் எதுக்கு மற்றவங்களை நீங்கள் அந்த மாதிரி பேசுகிறீங்க நான் எனக்கு வர கமெண்ட்ஸ்க்கு மட்டும் நான் இந்த நான் இவ்வளோ நாள் பேசலை எனக்கு வரதுக்கு நான் பிளாக் பண்ணிவிட்டோ நான் தள்ளி விட்டோ நான் போயிட்டு தான் இருக்க போகிறேன் அதை தெரிஞ்சு வி அது தெரிஞ்ச விஷயந்தான் நான் இன்றைக்கி பார்க்கல நான் லைவ் வந்ததுலேருந்துமே நான் பார்த்து தான் இருக்கேன் இங்கே நடக்கிறது எல்லாமே நான் தள்ளி விட்டு போக போகிறேன் நான் அதை நான் டிலேட் பண்ணிவிட்டு போக போகிறேன் இல்லை நான் படிக்காமலோ அதை விட்டுட்டு நான் போகிறேன் அதை பற்றி எனக்கு பிரச்சனை கிடையாது நான் கேட்குறது எல்லாத்துக்குமே கேட்குறேன் நைட் லைவ் போட்டால் பகலில் போட போடுற போடுங்க வராது நைட்டில் தப்பான பதிவு தம்மன்னு சொல்கிறீங்க பகலில் போட்டால் பகல்லையும் அந்த மாதிரி தான் வருது எனக்கு மட்டும் சொல்ல எல்லாரையும் தான் சொல்றேன் அது ஏன் இப்படி இருக்கீங்க என்ன பொறுத்தாலும் நான் தப்பாக பேசலை நான் தப்பாக பதிவு போடலை நான் தப்பாக லைவ் போடலை நீங்கள் பேசுகிறத அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணுன்ற அவசியம் எனக்கு இல்லை இதில் பிரச்சனை என்னன்னா நான் திருப்பி சொல்ல வர்றது என்னென்னா சில லேடிஸ் நேம் வச்சுக்கிட்டு வரீங்க பாருங்க ஃபேக் ஐடி நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது தான் எனக்கு இவ்வளோ கோவம் வருது எதுக்கு லேடிஸ் பேரை வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க உங்களுக்கு தைரியமாக தான் உங்கள் பேரை வச்சு போடுங்க ஜோஸ் சாப்பிட்டீங்களா ஜோஸ் எவ்வளவு சொன்னாலும் நாதார இருந்தாங்க அதே தான் போட்டுன்னு இருக்கானுங்க இவ்வளவு தூரம் நான் கத்தியமே